இப்படிப்பட்ட மனநிலைமையில எல்லாத்தையுமே தவறா நினைக்கக்கூடிய ஒரு மனநிலைமையில இருந்த என்ன, சரியான சிந்தனை உள்ளவனாக, தெளிந்த புத்தி உள்ளவனாக உங்க முன்னாடி ஆண்டவர் நிற்க வச்சிருக்கிறார். அப்படி லாஸ்பான் ஒரு முறை தைவான் அந்த சைடுன்னு நினைக்கிறேன், அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் மத்தேயு எட்டாம் அதிகாரத்தை பேசி கொண்டிருந்தார். இயேசு கல்வாரி சிலுவையில உனக்காக மரித்தார், இயேசு அந்த குஷ்டரோகியை தொட்டார், அவனை சுகமாக்கினார், அவன் மேல் மனதுருகினார் சொல்லிக் கொண்டிருந்த போது இருட்டில் இவர் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். இருட்டில் ஒருத்தன் உட்கார்ந்திருந்தான். என்னடா அது நம்மளை பத்தி பிரசங்கம் பண்றாருன்ட்டு. ஏன்னா அவன் ஒரு குஷ்டரோகி. அங்க தனியா குஷ்டரோகிகளுக்குன்னு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குமா. அந்த கேட்டுட்டு இருக்கும்போது இவர் என்ன கருப்பா பைபிளை ஒண்ணு பைபிளை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு புக்கை வச்சுக்கிட்டு இவர் பிரசங்கம் பண்ணி கொண்டான்னு சொல்லுவது, வானத்திலிருந்து ஒரு வெளிச்சம் அவன் மேல பட்டது. அவனுடைய குஷ்டரோக தழும்புகளை தவிர அவனுடைய குஷ்டரோக புண்கள்லாம் ஆறி போனது. அவன் சுகமானான். டாக்டர் சொல்லிட்டாங்க நீ சுகமாயிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவன் நினைச்சான், இந்த கருப்பு புஸ்தகத்தை வச்சுதான் அவர், அந்த கருப்பு புஸ்தகம் என்ன, இப்படி தேட ஆரம்பிச்சு அந்த கருப்பு புஸ்தகத்தை எடுத்து படிச்சு அவன் சொன்னானா, அந்த குஷ்டரோகி மத்தியில சொன்னானா, நம்மளை சுகமாக்குற ஒரு புஸ்தகம் எனக்கு கிடைச்சிருச்சு. நானா அதை அங்க பிரசங்கம் பண்ணியிருக்கிறான். கிட்டத்தட்ட முன்னூறு குஷ்டரோகிகள் சுகமாகி இருக்கிறாங்க. அதை இருபது வருஷம் கழிச்சு டிஎல் ஆஸ்பான்களுக்கு அவர் சாட்சியா சொன்னாராம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த சிலுவை என்ன செய்தது? இந்த சிலுவை உள்ள மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, மனதிலே மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, சரீரத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. அதற்காகத்தான் சிலுவை தேவைப்படுகிறது. ஒவ்வொருவரும் இந்த சிலுவைக்கு முன்பதாக வந்து ஆக வேண்டும். ஏனென்றால் நாவுகள் யாவும் அறிக்கையிடும், கர்த்தர் என்று அறிக்கையிடும், அவர் தேவன் என்று அறிக்கையிடும், அவரே என்னுடைய இரட்சகர் என்று அறிக்கையிடும். முழங்கால் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் அறிக்கை செய்யும். அப்போ இப்படிப்பட்ட வல்லமையான ஒரு சிலுவையை பற்றி தான் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நல்லா கேளுங்க, இந்த சிலுவை இது ஒவ்வொருவருக்காக மரித்தது. இந்த சிலுவையில இயேசு இதை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மரித்தார் நினைக்காதீங்க. உலக ஜன உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ. அப்போ ஒவ்வொருத்தருக்காகவும் இயேசு மரித்திருக்கிறார். பாருங்க, ஒருத்தனுக்கு நூறு ஆடு இருந்துச்சான், ஒரு ஆடு காணாம போச்சு.
லூக்கா பதினஞ்சாம் அதிகாரத்துல இத சொல்றாரு. அந்த ஒரு ஆடை தொண்ணூத்தி ஒன்பதை விட்டுட்டு அந்த ஒரு ஆடை தேடி போனாராம். தேடி போய் இந்த ஆட்டை கண்டுபிடிச்சி அதை தூக்கி தோள் மேல போட்டு சந்தோஷப்பட்டு அவர் சொல்றாரு, சந்தோஷம் உண்டாயிருச்சான். இதே போல பரலோகத்திலே மிகுந்த பெரிய ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. அப்போ தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான எல்லாம் ஒரு பாவியை ரட்சிக்கிறதுக்கு தான் இயேசு வந்தார். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நல்லவர்களா இருக்கிறதுனால இங்க வந்து உட்கார்ந்து இருக்கீங்க இல்ல, அவர் உங்களை மன்னிச்சு உங்களை ஏற்றுக்கொண்டு அவர் உங்களை இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அப்படின்னா ஒவ்வொருத்தரும் முக்கியமானவர்கள். எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க முக்கியமானவர்கள். நீங்க அது ஒவ்வொரு ஆத்மாவும் விலையேற பெற்றது. பாருங்க, ஒருத்தர் ரட்சிக்கப்படும் போது பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாகுதான். அப்போ ஒருத்தனையும் இடரல் இடரல் அடைய விடக்கூடாது. நம்ம ஒருத்தரையும் விடக்கூடாது, ஒருத்தரையும் விடக்கூடாது. எல்லாரையும் சர்ச்சைக்கு கூட்டு வரணும். எல்லாரும் தேவ சத்தத்தை கேட்கணும்.